போன வீடியோவில் சங்ஜின்வூ ஜப்பான் எஸ் ரேங்க் எடுத்து போகிறதுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதோட கண்டினியூவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜின்வுவும் அவனோட அசிஸ்டண்ட்டும் இன்சியான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு போவாங்க. இவனோட அசிஸ்டன்ட் ரெண்டு பேக் ஃபுல்லாக எக்யூப்மெண்ட் எடுத்துட்டு சங்ஜின்வூ பின்னாடி சைலண்டாக நடந்து போயிட்டு இருப்பான். அப்போது சுற்றி இருக்கிற எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. இவர் தான் ஆஜின் கில்லோட பிரசிடென்ட் சங்ஜின்வூ, எஸ் ரேங்க் ஹண்டர்னு சொல்லி எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இவனோட அசிஸ்டண்ட்டை பார்த்து இவர் தான் டி ரேங்க் ஹண்டர், ஆஜின் கில்லோட வைஸ் பிரசிடென்ட் சொல்லி எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. கொரியன் ஹண்டர் அசோசியேஷன் எடுத்து கோகான்கி சங்ஜின்வூ ஜப்பான் ரைடுக்கு போகிறத அனௌன்ஸ் பண்ணது உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும். எல்லா இடத்துலையும் இதை பற்றி தான் பேசிட்டு இருப்பாங்க. சீன் அப்படியே ஈஸ்ட் அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் ஆகும். ஈஸ்ட் அமெரிக்காவில் செவன் இயர் கில்டை சேர்ந்த எஸ் ரேங்க் ஹண்டர்ஸ்லாம் சங்ஜின்வூ இந்த ரைடில் கண்டிப்பாக செத்துருவான்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு ஹண்டர் நார்மா செல்லர் இவனோட பவர் இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களால இன்க்ரீஸ் பண்ண முடியல. ஈவன் ஒரு ஸ்டேஜ் கூட பண்ண முடியலன்னு சொல்லி எல்லா ஹண்டர்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பான். இன்னொரு ஹண்டர் நார்மா செல்லருக்கு நம்ம thanks சொல்லணும், அவங்களால நம்ம பவர் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. சேஜு ஐலாண்டில் சங்கினோட ரைடை பற்றி எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களோட பேச்சு அப்படியே பெட்டிங்காக மாறும். ஒரு ஹண்டர் சங்ஜின்வூ இதில் ஒரே நாளில் செத்துருவான், நான் என்னோட இடத்த பெட் கட்டுறேன்னு சொல்லி சொல்லுவான். இன்னொரு ஹண்டர் நான் என்னோட வீடு பெட் பண்ணுறேன், இவன் 2 நாள் கூட தாக்கு பிடிக்க மாட்டான், அதுக்குள்ளே கண்டிப்பாக செத்துருவான்னு சொல்லி இன்னொருத்தன் பெட் பண்ணுவான். இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்போ பின்னாடி ஒரு வாய்ஸ் வரும். அது national level hunter Thomas Andre. இவங்க பின்னாடி சைலண்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். தாமஸ், என்னோட சேவஞ்சர் கில்டு பில்டிங்கே நான் பெட் வைக்கிறேன், ஜின்வு கண்டிப்பாக இதில் ஜெயிச்சிருவான்னு சொல்லுவான். தாமஸ் ஆண்ட்ரஸ் கான்ஃபிடென்ட்டோட ஜின்வு கண்டிப்பாக வின் பண்ணுவான்னு சொன்னதை கேட்டு எல்லா ஹண்டர்ஸும் ஷாக்கிங்கில் இருப்பாங்க. தாமஸ் ஆண்ட்ரஸ், நீங்கள் அவனை பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம கண்ட்ரிலே எஸ்ராங் கேட்டு கிரியேட் ஆயிருக்கு, அதில் ஃபோக்கஸ் பண்ணலாம். சப்போஸ் அந்த எஸ்ராங் கேட்டு பிரேக் ஆயிடுச்சுன்னா உங்களை எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லி நான் பார்க்குறேன்னு சொல்லி சொல்லுவான். இவன் பேசுறதை கேட்டுட்டு எல்லாருமே டென்ஷனில் இருப்பாங்க. அதில் ஒருத்தன் இவர் நம்ம மூடையே ஸ்பாயில் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அமைதியாக சொல்லிட்டு இருப்பான். இன்னொரு ஹண்டர் இவருக்கு இதே வேலையா போச்சு, அவரை கண்டுக்காத. இந்த ஹண்டர்ஸ்லாம் இப்படி சைலண்டாக பேசிட்டு இருப்பாங்க. தாமஸ் ஆண்ட்ரஸ் இப்போ இங்கே இருக்கிறதுக்கு பதிலாக ஜப்பான்ல இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். சீன் அப்படியே ஜப்பானுக்கு ஷிஃப்ட் ஆகும். அங்கே நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். மக்கள் எல்லாம் அவங்க இருக்கிற இடத்துலயே மாட்டிப்பாங்க. ஜெயிண்ட்டு எல்லா இடத்துலையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கோம். எங்கேயுமே கரண்ட் இருக்காது, கேஸ் இருக்காது. எல்லா பீப்புளும் அவங்கவுங்க இருக்கிற இடத்துல இருந்து ரெஸ்கியூ டீம் நம்மளை வந்து காப்பாற்றுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வேற ஆப்ஷனும் இருக்காது. அங்கே இருக்க நர்சிங் ஹோமில் பேஷண்ட்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. சோல்ஜர் எல்லாமே அவங்கள அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. பேஷண்ட்லாம் யார் யாரை நடக்க முடியுதோ அவங்கள மட்டும் வேக வேகமாக கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா டைம் இருக்காது. ஜெயிண்ட் இங்கே திரும்பி வர்றதுக்குள்ள இவங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லா மக்களையும் காப்பாற்றி ஆகணும். அந்த குரூப்ல ஒரு ஓல்டு மேன் இருப்பான். அவன் அந்த மிலிட்ரி ஆஃபீஸர் கூட போக ஒத்துக்க மாட்டான். அவன் கடைசி வரைக்கும் அவனோட ஒய்ஃப் கூட தான் இருப்பேன்னு சொல்லி நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், ஸோ அவளை விட்டுட்டு நான் இங்கேருந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவள் ஒய்ஃப் கூடயே நிற்பான். எல்லா சோல்ஜரும் அங்கேருந்து புறப்பட தயாராக இருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு சோல்ஜர் மட்டும் நான் இவங்க கூட இருக்கிறேன், இவங்களுக்கு காவலாக நான் இங்கேயே நிற்கிறேன்னு சொல்லிடுவாரு. இவங்க பேசிட்டு இருக்கிறப்போ அந்த மான்ஸ்டர் இங்கே வந்துடும். இன்னொரு சோல்ஜர் அதை பார்த்துட்டு அங்கே பாருங்க அங்கே பாருங்கன்னு சொல்லி ஃபுல்லாக கத்திட்டு இருப்பாங்க. அந்த இடமே ஃபுல்லாக பதட்டமாயிரும். அங்கே மான்ஸ்டர் மனுஷனை பாதி தின்னு வாயில வச்சுக்கிட்டு இவங்களை பார்த்து முறைச்சு பார்க்கும். இவங்களுக்கு என்ன ரியாக்ட் பண்ண தெரியாது. அடுத்த செகண்டு கன் எடுத்து மான்ஸ்டரை சுட ஆரம்பிச்சிருவாங்க.
மிசைல் டேங்க்லாம் வச்சு அட்டாக் பண்ணியுமே அந்த மான்ஸ்டருக்கு எதுவும் ஆகலை. ஸோ இவங்க புல்லட் என்ன பண்ணிட போகுது? இவங்க அட்டாக் பண்ணதில் அந்த மான்ஸ்டருக்கு ஒரு ஸ்க்ராட்ச் கூட ஆகாது. அந்த மான்ஸ்டர் அங்கே இருக்க சோல்ஜர் ஒருத்தரை அப்படியே கையில் பிடிக்க போவான். அந்த டைம் தூரத்துலேருந்து ஒரு வெப்பன் வந்து இந்த மான்ஸ்டரோட கையிலே அட்டாக் பண்ணும். அடுத்த செகண்டே இன்னொரு வெப்பன் இந்த மான்ஸ்டரோட செஸ்ட்டில் அட்டாக் பண்ணும். இந்த பீஸ்ட் அப்படியே அங்கே பில்டிங் மேலே விழுந்துரும். அது யாருன்னு பார்த்தா ஜீமா, நாகா டஞ்சன் கேட்டோட பாஸ். இப்போ ஜின்வுவோட ஷேடோவா இருக்கும். இது அட்டாக் பண்ணதுல அந்த பீஸ்ட் கிரவுண்ட்ல வந்திருக்கும்ல, அப்போ அங்கே இருக்கிற கல்லெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அது ஃபுல்லாக அந்த ரெண்டு ஓல்டு கப்பல் மேலே போய் விழுந்துட்டு இருக்கும். ஜின்வோட அசிஸ்டன்ட் அவனோட ஷீல்டை வச்சு அவங்க தலை மேலே சின்ன சின்ன கல்லு விடாம ஸ்டாப் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருப்பான். ஜீமா 1 செகண்ட் கூட எடுத்து வெயிட் பண்ணாது. அடுத்தடுத்து அட்டாக் அந்த பீஸ்ட் மேலே பண்ணிக்கிட்டே இருக்கும். இதோட அட்டாக்கை பீஸ்ட்னால தாக்கு பிடிக்க முடியாது. பீஸ்டோட செஸ்ட்லேயே இதோட வெப்பனை ஃபுல்லாக இறக்கிறோம். ஃபைட் உண்மையிலேயே பங்கமா இருக்கும். அடுத்த செகண்டே அங்கே ஜின்வும் வந்துருவான். அவனோட ஸ்வாடை சமன் பண்ணி இந்த பீஸ்ட் அட்டாக் பண்ண ரெடியா இருப்பான். இவன் ஃபுல் ஸ்பீட்ல போய் அந்த பீஸ்டோட தலை மேலே அட்டாக் பண்ணுவான். இவன் அட்டாக் பண்ண ஸ்பீட்ல அந்த பீஸ்டோட தலை ரெண்டா பொளந்துக்கும். ஏன்னா இவன் அட்டாக் பண்றது டிமார்க் மோனோட வெப்பனு. அது மட்டும் இல்லாம பிளாக் ஹார்ட்டோட பவர், இவனோட ஸ்ட்ரென்த்து எல்லாத்தையும் வச்சு அட்டாக் பண்றதுல அந்த பீஸ்ட்னால தாக்கு பிடிக்க முடியாது. அதை ரெண்டா பொளந்து கீழே வந்துடும். அந்த ஜெயிண்ட் கீழே வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பொண்ணு அழுகுற சவுண்டு கேட்கும். யாருன்னு பார்த்தா 12 வயசு கூட இருக்காது. அந்த சின்ன பொண்ணு வேகமா அழுதுட்டு ஓடிட்டு இருப்பான். இப்போ பின்னாடி ஒரு பெரிய பீஸ்ட் இருக்கும். அது கையை வச்சு இந்த சின்ன பொண்ணை பிடிக்க வரும். அப்போ கரெக்டாக அந்த டைம் ப்ளூ கலர்ல லைட்னிங்காக வரும். இந்த ஜெயிண்ட்டு கதறிக்கிட்டு இருக்கும். அது கையை பார்த்தா அது கை துண்டா போயிருக்கும். யார் அட்டாக் பண்ணதுன்னு பார்த்தா ஈக்ரிஸ். அதோட லாங் ஸ்வாடை வச்சுட்டு அதோட ஸ்வாட் ஸ்டைல் அங்கே வந்து நிற்கும். ஈக்ரிஸ் அட்டாக் பண்ண அடுத்த செகண்டே அயனும் ஈக்ரிஸ் கூட ஜாயின் பண்ணிப்பான். அயன் பயங்கரமாக கத்திக்கிட்டே வந்து பறந்து வந்து அதோட ஆக்ஸை வச்சு ஜெயிண்டோட மண்டையை ரெண்டா பொளந்துருவான். அந்த ஜெயிண்ட் அப்படியே தரையில விழுந்துரும். இது கீழே விழுந்த இம்பாக்ட் அந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக இருக்கும். ஈக்ரிஸ் அந்த பொண்ணுக்கு எதுவும் காயப்படாத மாதிரி டக்குன்னு போய் அவளை ப்ரொடக்ட் பண்ணிட்டாங்கன்னு இருக்கும். இந்த பக்கம் அயனை பார்க்கும். அவன் மறுபடியும் பயங்கரமா கத்திட்டு இருப்பான். அவன் கிடக்குறான், நீ இங்க பாருங்கிற மாதிரி ஈக்ரிஸ் அந்த பொண்ணோட தலையை சாஃப்டா பிடிச்சிட்டு இருக்கும். சங்ஜின்வு தூரத்துல இருந்து இதெல்லாம் பார்ப்பான். இப்போ ரீசெண்ட் அப்கிரேடுக்கு அப்புறம் அயன் உண்மையிலே ரொம்ப பவர்ஃபுல்லாக மாறிட்டுருக்கான்னு சொல்லி யோசிப்பான். அந்த டைம் சோல்ஜர் ஜின்வுக்கு thanks சொல்லுவாங்க. ஜின்வு அவனோட கையில தம்ஸ் அப் ஃபிங்கரை காட்டுவான். இவனோட அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி இவங்க சேஃப்டியா போறதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுன்னு சொல்லிடுவான். அவனோட அசிஸ்டன்ட்டும் சோல்ஜர் மிச்சம் எல்லாருமே அங்க வந்து சேஃப்டியா போறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பான். சங்ஜின்வும் அங்கிருந்து பேட்டில் ஃபீல்டுக்கு வருவான். அங்க நிறைய ஜெயிண்ட் செத்து செத்து படுத்து கிடக்கும். அதுக்கிட்ட போயிட்டு அடுத்த செகண்டே அரைஸ்னு சொல்லுவான். இன்னொரு பக்கம் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் ஏதோ கேமரால பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க பார்க்கறத அவங்களாலே நம்ப முடியாது. அதை பார்த்துட்டு இருக்க ரெண்டு ரிப்போர்ட்டர்ஸுமே ரொம்ப ஷாக்கிங்ல இருப்பாங்க. அது என்னன்னா ஒரு பெரிய ஜெயிண்ட் இங்க கதறிட்டு இருக்கும். ஜின்னுவோட சோல்ஜர் அதோட ஆன்டி ஷேடோஸ் எல்லாமே இந்த ஜெயிண்ட்டை உயிரோட கடிச்சு தின்னுட்டு இருக்கும். இதை பார்த்துட்டு தான் அந்த ரிப்போர்ட்டர்லாம் ஷாக்ல வாயை பொளந்துட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் ஹண்டர் அசோசியேஷன் ஜப்பான் ஹெட் குவார்ட்டர்ஸை காட்டுவாங்க. ஜப்பானில் நடக்கிற நியூஸ் ஃபுல்லாகவே உலகம் ஃபுல்லாக வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கும். ஜிம்மு வந்ததுக்கப்புறம் இங்கே ஒவ்வொரு சிட்டியாக மறுபடியும் அவங்க கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிச்சிடும். சிகினோக்கா, டாக்காயாமா, நகனம் இப்படி ஒவ்வொரு சிட்டியில் இருக்க எல்லா ஜெயின்ஸுமே டிஃபீட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நியூஸை கேட்டு ஷாக்காகி மாட்ஸை மட்டும் அவன் சேர்லேருந்து எந்திரிப்பான். இவன் தான் இந்த அசோசியேஷனோட லீடர். இவனுக்கு சங்ஜின்வுவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏர்போர்ட்டில் பார்த்த ஞாபகம் வரும். மாட்ஸை மட்டும் நிறைய ஹண்டர்ஸை பார்த்துருப்பான். ஆனால் சங்ஜின்வு கிட்ட மட்டும் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவான். அவனோட பவர் எல்லாத்த விட ரொம்ப அதிகமாக இருக்கிறத சென்ஸ் பண்ணியிருப்பான். அந்த டைம் மாட்ஸை மட்டும் ஜின்வு கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பான். நீங்கள் ஒரு ஜெயிண்ட்டை தடுத்து நிப்பாட்டிட்டு இருந்தால் மட்டும் போதும், அதுக்குள்ளே அசோசியேஷனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் கிடைக்கும், அந்த சுச்சுவேஷன்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லி இவனை ஹெல்ப் கேட்டிருப்பான். இவன் பேசுறதெல்லாம் இவனோட டிரான்ஸ்லேட்டர் சங்ஜினுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருப்பான். ஜின்வு இதெல்லாம் கேட்டுட்டு ஒரே வார்த்தையில முடியாதுன்னு சொல்லிடுவான். இதை கேட்டுட்டு மாட்ஸமோட்டோ மட்டும் இல்லை, அவனை சுற்றி இருக்க எல்லாருமே ஷாக்காவாங்க. மாட்ஸமோட்டோக்கு அது ஃபுல்லாக ஞாபகம் வரும். அப்போ கேட்டால் முடியாதுன்னு சொன்னான், இப்போ பார்த்தா இங்கே இருக்கிறான். இவனை புரிஞ்சிக்கவே முடியல. மாட்ஸமோட்டோ அப்போ ஜின்வுவை தடுத்தா மட்டும் போதும்னு சொல்லியிருப்பான். ஆனால் ஜின்வு இப்போ இருக்க எல்லா ஜெயிண்ட்டையுமே டிஃபீட் பண்ணிடுவான், அதுவும் தனியாக. சீன் மறுபடியும் பேட்டில் ஃபீல்டுக்கு ஷிஃப்ட் ஆகிடும். அங்கே அரைஸ்னு ஒரு வார்த்தை மட்டும் கேட்கும். அங்கே பார்த்தா இருக்கிற எல்லா ஜெயின்ஸ் கிட்ட இருந்தும் ஷேடோ எக்ஸ்ட்ராக்ஷன் ஆகி வந்துடும். ஜின்வு இதுக்கெல்லாம் என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி யோசிப்பான். அப்புறம் அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க முடியாதுன்னு நினச்சிட்டு நீ நம்பர் 1, நீ நம்பர் 2 அப்படின்னு 1லேருந்து 6 வரைக்கும் நேம் வச்சிருவான். ஜின்வுவோட ஜென்ரல் லெவல் ஷேடோ பெரு ஒவ்வொரு ஜென்ட்டையும் போட்டு தந்ததுக்கப்புறம் ஜின்வுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணும். அங்கே நடக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனையும் டைமுக்கு டைம் இவனுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கும். ஜின்வு பெருவை பாராட்டுவான். நைட் டைம் ஆகிடும். ஜின்வு அவனோட ஷேடோ எக்ஸ்சேஞ்சை பற்றி திங்க் பண்ணிட்டு இருப்பான். நிறைய பீஸ்ட்டை டிஃபீட் பண்ணால் இன்னும் நம்மளோட ஷேடோ ஆர்மிக்கு நிறைய ஸ்ட்ரென்த் கூடிடும்னு சொல்லி யோசிப்பான். பின்னாடி அவனோட அசிஸ்டன்ட்டு டென்ட்ல எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பான். ஜின்வு அவனோட அசிஸ்டண்ட்டை பார்த்து நீ இப்போ ரெஸ்ட் எடு, உனக்கு கண்டிப்பாக ரெஸ்ட் தேவைன்னு சொல்லுவான். அவனோட அசிஸ்டன்ட் பாஸ் இருக்காரு, நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டு தூங்க போயிடுவான். ஜின்வு இங்கே இருப்பான். ஆனால் அவனோட ஷேடோ சோல்ஜர்ஸ்லாம் ஜப்பான் ஃபுல்லாக போகும். அங்கே வழியில் வர எல்லா ஜென்ட்டுமே அது போட்டு தள்ளிடும். ஜப்பான் எஸ்ராங் கேட்டு பிரேக் ஆனதில் அங்கே நிறைய போர்ட்டல்ஸ்லாம் கிரியேட் ஆயிரும். அதுலேருந்து சின்ன சின்ன பீஸ்ட்லாம் வர ஆரம்பிச்சிடும். எல்லாமே லோ ரேங்க் லெவல் பீஸ்ட்டு. இவனோட ஷேடோஸ் எல்லாம் ஜெயிண்டோட சேர்த்து அந்த சின்ன சின்ன பீஸ்ட்டையும் போட்டு தள்ளிடும். சுச்சுவேஷன் எல்லாமே இப்போ ஜின்னு கண்ட்ரோல் கீழே தான் இருக்கும். பேட்டில் ஃபீல்டில் டைம் போகிறதே தெரில. ஜப்பான் கேட் பிரேக் ஆகி இப்போ 7 நாள் ஆயிருக்கும். அந்த நைட் டைம் அந்த இடமே ரொம்ப சைலண்டாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் உடஞ்சி பில்டிங்ஸாக தான் இருக்கும். ஜின்னுவும் அவனோட அசிஸ்டண்ட்டும் அங்கே வாக் போயிட்டு இருப்பாங்க. இவங்க நடந்து போயிட்டு இருக்கிறப்போ இவங்களோட அந்த கால் சத்தமே ரொம்ப சவுண்டாக கேட்கும். அந்த அளவுக்கு அந்த நகரமே ரொம்ப சைலண்ட் ஆயிரும். இவனும் இவனோட அசிஸ்டண்ட்டும் அங்கே தூரத்தில் இருக்க பெரிய பீஸ்ட்டை பார்ப்பாங்க. அந்த கேட்டுக்கு முன்னாடி ஒரு பீஸ்ட்டு அந்த இடத்த விட்டு அசையாமல் இருந்துச்சுல, அந்த பீஸ்ட்டை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் ஜின்வுவை பார்க்க ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. அது யாருன்னு பார்த்தா ஹனேகேவா. கோட்டோரிஜி வந்திருக்கிறப்போ அவனுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு வந்திருப்பாள, அவ தான் இவா. இப்போ அந்த நகரத்தில் ஹனேகேவா மட்டும்தான் இருப்பா. மிச்சம் எல்லாருமே அங்கேருந்து போயிருப்பாங்க. இவ ஜின்வுக்காண்டி இங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அங்கே டோக்கியோலையும் எந்த ஹண்டர்ஸ் இருக்க மாட்டாங்க. இந்த எஸ்ராங் கேட்டு பிரேக் ஆனதில் இவங்க நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு ரொம்ப பேரழிவை மீது சந்திச்சிருப்பாங்க. இங்கே நடக்கிற சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலோட ஜின்வு கிட்ட சொல்லிட்டு இருப்பான். மொத்தம் 16 எஸ்ராங் ஹண்டர்ஸ் இருந்தாங்க, உங்களையும் சேர்த்து. அதில் 6 பேர் ஜப்பானை சேர்ந்த ஹண்டர்ஸ். மிச்சவங்கெல்லாம் வேறு வேறு நாட்டிலேருந்து வந்தவங்க. China, Canada, India, Russia, England இங்கேருந்து நாங்கள் ஹண்டர்ஸை கூட்டிகிட்டு வந்தோம். இந்த ரயிலில் ஜெயிண்ட் கூட சண்டை போட்டு கொஞ்சம் எஸ்ராங் ஹண்டர் செத்து போயிட்டாங்க.
அவங்க டீட்டெயில்ஸையும் ஜின்வு கிட்ட சொல்லுவா. யூரி ஆர்லூஃப் ரஷ்யாவை சேர்ந்த ஹண்டர், ஹன்ஜா கோகி ஈவில் ஸ்பிரிட் கில்டை சேர்ந்தவன், லூகா ஹோலே கனடாவை சேர்ந்த எஸ்ரா ஹண்டர், இவங்கெல்லாம் இப்போ உயிரோட இல்லைன்னு சொல்லுவா. இவ சொல்றதை கேட்டுட்டு ஜின்வு டீப்பாக திங்க் பண்ணுவான். ஏன்னா அவ வெறும் எஸ்ராங் ஹண்டர்ஸ் மட்டும் தான் சொல்லுவா. இதில் செத்து போன ஏராங் ஹண்டர்ஸ், அதுக்கு கீழே உள்ளவங்க, இவங்க யாரையுமே மென்ஷன் கூட பண்ணியிருக்க மாட்டா. ஜின்வு எஸ்ராங் ஹண்டர்ஸ்க்கு மட்டும்தான் இவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க போலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். அடுத்த செகண்டே ஹனேகவா இன்னும் உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் சொல்லணும்னு சொல்லுவா. அது என்னன்னா மொத்தம் 31 ஜெயின்ஸ் இருக்கும். அதில் ஒன்று கடலை தாண்டி தப்பிச்சு சைனாக்கு ஓடி போயிடும். இங்கே இருக்க ஜெயின்ட்டை சமாளிக்கிற அளவுக்கு ஜப்பானில் போதுமான ஹண்டர்ஸ் இல்லை. நாங்கள் உங்களுக்கு தான் கண்டிப்பாக thanks சொல்லி ஆகணும். உங்களோட ஷேடோஸ்லாம் ஹண்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணனால இப்போ நிறைய ஜெயின்ஸ் செத்துருச்சுன்னு சொல்லுவாள். ஜின்வுவோட கவனம் அந்த பெரிய பீஸ்ட் மேலே போகும். அந்த கேட்டு முன்னாடி நிற்கல, அது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இன்னும் மிச்சம் இருக்கும். அடுத்த வீடியோவில் ஜின்வுக்கும் அந்த பெரிய பீஸ்ட்டுக்கும் நடக்கிற ஃபைட்டை பார்க்கலாம்.